Hello friends, welcome to Gilly Krish. இன்றைக்கி நாம் எண்ணும் எழுத்தும் 2024-25ஆம் ஆண்டுக்கான first term fourth and fifth standard டீச்சர்ஸ்க்கான English ஹேண்ட்புக்கில் unit 5 the world of words இந்த யூனிட்டை எப்படி நடத்துறதுன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. இந்த யூனிட் முடியும் போது ஃபோர்த்து ஸ்டாண்டர்ட் ஸ்டூடெண்ட்ஸுக்கு ட்ரெஷர் ட்ரோவ் இந்த போயத்தை தகுந்த எக்ஸ்ப்ரெஷன்ஸோடையும் சரியான ஓசையோடையும் சொல்ல தெரிஞ்சிருக்கணும். ஃபிஃப்த்து ஸ்டாண்டர்ட் ஸ்டூடெண்ட்ஸுக்கு ஃபார்மர்ஸ் ஃப்ரெண்ட் இந்த போயத்தை தகுந்த எக்ஸ்ப்ரெஷன்ஸோடையும் சரியான ஓசையோடையும் சொல்ல தெரிஞ்சிருக்கணும். ஃபோர்த் அண்ட் ஃபிஃப்த்து ஸ்டாண்டர்ட் ஸ்டூடெண்ட்ஸுக்கு அவங்க அவங்க போயத்தை புரிஞ்சுக்கிட்டு அதில் உள்ள ரைமிங் வேர்ட்ஸை படிக்கவும் எழுதவும் தெரிஞ்சிருக்கணும். ஒரு குறிப்பிட்ட தலைப்பை பற்றி பேசுகிறதுக்கும் சிங்குலர் ப்ளூரலை புரிஞ்சு பேச்சிலையும் எழுத்துலையும் யூஸ் பண்ணுறதுக்கும் தெரிஞ்சிருக்கணும். டே 1 கிரீட்டிங்ஸ். நாம் ஸ்டூடெண்ட்ஸுக்கு குட் மார்னிங் சொல்லிவிட்டு அவங்க வட்டமாக நின்று அந்த வட்டத்தில் நடந்துக்கிட்டே அவங்களுக்கு அடுத்து உள்ளவங்களுக்கு ஷேக் ஹேண்ட் கொடுத்து குட் மார்னிங் சொல்கிறதுக்கு ப்ராக்டிஸ் பண்ணணும். இந்த க்ரீட்டிங்ஸை இந்த யூனிட் ஃபுல்லாக ஃபாலோ பண்ணணும். ஒன் அண்ட் மெனி ஸ்டூடெண்ட்ஸை வட்டமாக நிப்பாட்டி அவங்கக்கிட்ட நாம் ஒரு ஆப்ஜெக்ட் பேர் சொன்னால் ஒரு தடவையும், நிறைய ஆப்ஜெக்ட்ஸோட பேர் சொன்னால் 3 தடவையும் கிளாப் பண்ண சொல்லணும். எக்ஸாம்பிளுக்கு நாம் ஒன் ஆப்பிள் அப்படின்னு சொன்னால் ஒரு தடவை கிளாப்பும், மெனி ஆரஞ்சஸ் அப்படின்னு சொன்னால் 3 டைம்ஸ் கிளாப் பண்ணணும். நிறைய ஆப்ஜெக்ட்ஸை வச்சு இந்த ஆக்டிவிட்டியை நாம் ப்ராக்டிஸ் பண்ணணும். Large group activity, practising rhyming words in the poem Treasure Trove. Where do you see the collection of books in your village அப்படின்னு கேட்டு ஸ்டூடெண்ட்ஸ் சொல்கிற ஆன்சர்ஸை அக்செப்ட் பண்ணிக்கணும். நாம் நிறைய புக்ஸை லைப்ரரியில் பார்க்கலாம். நீங்கள் லைப்ரரிக்கு போயிருக்கீங்களா அப்படின்னு கேட்டுட்டு உங்களுக்கு புக்ஸ் எல்லாம் படிக்க பிடிக்குமா, எப்போ புக் படிப்பீங்க அப்படின்னு கேட்டு வர்ற ஆன்சர்ஸை அக்செப்ட் பண்ணிக்கணும். புத்தகங்கள் நமக்கு நிறைய நல்ல விஷயங்களை சொல்லித்தருது அப்படின்னு சொல்லிட்டு புத்தகங்கள் படிக்கிறதோட முக்கியத்துவத்தை பற்றி நாம் விளக்கி சொல்லணும். ஃபோர்த்து ஸ்டாண்டர்ட் டெக்ஸ்ட் புக்கில் பேஜ் நம்பர் 104இல் இருக்கிற ட்ரெஷர் ட்ரோவ் போயத்தை நாம் ரீட் பண்ண ஸ்டூடெண்ட்ஸ் கவனிக்கணும். ரைமிங் வேர்ட்ஸை அவங்க கண்டுபிடிக்கணும். நாம் மார்ஸ்னு ரீட் பண்ணிவிட்டு ஸ்டூடெண்ட்ஸ்கிட்ட அதுக்குரிய ரைமிங் வேர்டை கண்டுபிடிக்க சொன்னோம்னா அவங்க கார்ஸ் அப்படின்னு சொல்லணும். ரைமிங் வேர்ட்ஸை எல்லாம் கண்டுபிடிச்சதும் அதை சர்க்கிள் பண்ணணும் students. Small group activity, practising the rhyming words in the poem Farmer's Friend.
நம்ம டிஹெச்பியில் உள்ள பிக்சர்ஸை கட் பண்ணி ஒரு பேக்குக்குள்ளே போட்டு புழுவோட பிக்சரை மெதுவாக உள்ளேருந்து எடுத்துக்கிட்டே உங்களால் இது என்னென்னு கெஸ் பண்ண முடியுதா அப்படின்னு கேட்கணும். அவங்களுக்கு க்ளூஸ் கொடுக்கணும். இது சாஃப்டாக இருக்கும், நெளியும், இலைகளை சாப்பிடும் அப்படின்னு ஒவ்வொரு க்ளூவாக கொடுக்கணும். கடைசியாக பிக்சரை காமிச்சு இது ஒரு புழு, இதை உங்களுக்கு பிடிக்குமா பிடிக்காதா, ஏன் அப்படின்னு கேட்டு அதுக்கான ஆன்சர்ஸை வாங்கணும். அடுத்ததாக பட்டர்ஃப்ளை பிக்சரை எடுத்துக்கிட்டே இது என்னவா இருக்கும் அப்படின்னு உங்களால் கெஸ் பண்ண முடியுதா? இது சாஃப்டாக இருக்கும், பல கலர்ஸில் இருக்கும், வெவ்வேறு பூக்களுக்கு இடையில பறந்துக்கிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லி பட்டர்ஃப்ளையை காமிக்கணும். இப்போ எர்த்வாம் பிக்சரை காமிச்சு இதை பார்த்துருக்கீங்களா? மண்புழு உழவர்களோட நண்பன், அவங்களுக்கு அது உதவி செய்யுது. அது டர்ட்டியாக இருந்தாலும் விவசாயிகளுக்கும் மீனவர்களுக்கும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு சொல்லணும். இப்போ 5th standard text புக்கில் பேஜ் நம்பர் 109 இருக்க ஃபார்மர்ஸ் ஃப்ரெண்ட் இந்த போயத்தை நாம் ரீட் பண்ண ஸ்டூடெண்ட்ஸ் ரைமிங் வேர்ட்ஸை கண்டுபிடிச்சி சொல்லணும், சர்க்கிள் பண்ணணும். இதோட டே 1க்கான ஆக்டிவிட்டீஸ் முடியுது. இப்போ டே 2 ஒன் அண்ட் மெனி ஆக்டிவிட்டியை ரிப்பீட் பண்ணணும். Small group activity reinforcing the poem treasure trove. When, what, why இவை வரக்கூடிய கொஷின் கார்ட்ஸும் போயம் லைன்ஸ் உள்ள ரெஸ்பான்ஸ் கார்ட்ஸும் ரெடி பண்ணிக்கணும். When, what, Y இவைகளை வெவ்வேறு கலர்லையும் அவைகளுக்கு உண்டான ஆன்சர்ஸை கொஷின் எழுதப்பட்ட அதே கலர்லையும் நாம் எழுதிக்கணும். கிளாஸை 3 குரூப்பாக பிரித்து ஒவ்வொரு குரூப்புக்கும் ஒரு கொஷின் நேம் வச்சிடணும். இவைகள் ரெண்டையுமே எல்லா குரூப்புக்கும் டிஸ்ட்ரிபியூட் பண்ணிடணும். இப்போ when question card வச்சுருக்கிறவங்க முன்னால் வந்து சத்தமாக அவங்க கார்டை ரீட் பண்ண அதுக்குரிய ரெஸ்பான்ஸ் கார்டு வச்சுருக்கிறவங்க வந்து ரீட் பண்ணணும். மற்றவங்க அதை ரிப்பீட் பண்ணணும். எல்லா கார்ட்ஸையும் ரீட் பண்ணி முடிக்கிற வரையிலும் ஆக்டிவிட்டியை நாம் கண்டினியூ பண்ணணும். இப்போ ஸ்டூடெண்ட்ஸ் டெக்ஸ்ட் புக்கில் உள்ள ட்ரெஷர் ட்ரோ போயத்தை ரீட் பண்ணணும். Small group activity reinforcing the poem farmer's friend. நம்ம டிஹெச்பியில் உள்ள மாஸ்க்குகளை கட் பண்ணி வச்சுக்கணும். இந்த கொஷின் கார்ட்ஸும் ரெஸ்பான்ஸ் கார்ட்ஸும் ரெடி பண்ணிக்கணும். இப்போ கிளாஸை 3 குரூப்பாக டிவைட் பண்ணிக்கிட்டு நாம் மண்புழுவோட மாஸ்க்கை மாட்டிக்கிட்டு ஒவ்வொரு குரூப்லேயும் ஒரு ஸ்டூடெண்ட்டை விவசாயி மாஸ்க்கை மாட்டிக்கிற சொல்லணும். இந்த கொஷின்ஸையும் அதுக்குரிய ஆன்சர்ஸையும் ஒரே கலரில் எழுதி ஆன்சர் கார்ட்ஸை டேபிளில் வச்சிடணும். 2 ஸ்டூடெண்ட்ஸை கூப்பிட்டு இதை ப்ராக்டிஸ் பண்ணணும். எக்ஸாம்பிளுக்கு நாம் ஹூவாமை அப்படின்னு கேட்க first student you are an earthworm அப்படின்னும், second student you are my friend அப்படின்னும் சொல்லணும். இதே போல் 3 கார்ட்ஸையும் ப்ராக்டிஸ் பண்ணணும். இதோட டே 2க்கான ஆக்டிவிட்டீஸ் முடியுது. இப்போ டே 3 ஒன் அண்ட் மெனி ஆக்டிவிட்டியை ப்ராக்டிஸ் பண்ணணும். Large group activity, reinforcing one and many. Singular plural words தனித்தனியாக எழுதப்பட்ட கார்ட்ஸை ரெடி பண்ணிக்கிட்டு கிளாஸை ரெண்டாக டிவைட் பண்ணி ஏ டீமுக்கு சிங்குலர் கார்ட்ஸையும் பி டீமுக்கு ப்ளூரல் கார்ட்ஸையும் கொடுத்துடணும். இப்போ ஏ டீம்லேருந்து ஒரு ஸ்டூடெண்ட் வந்து "This is a boy" அப்படின்னு சொல்ல மற்றவங்க அதை ரிப்பீட் பண்ணணும். அந்த சிங்குலர் கார்டோட ப்ளூரல் கார்டு வச்சுருக்கிறவங்க முன்னால் வந்து "These are boys" அப்படின்னு சொல்லணும். எல்லா கார்ட்ஸையும் இதே போல் ப்ராக்டிஸ் பண்ணணும். Small group activity, introducing irregular plural form. இந்த வேர்ட் கார்ட்ஸை ரெடி பண்ணிக்கிட்டு போர்டில் இந்த வேர்ட்ஸை எல்லாம் எழுதி போட்டுறணும். நாம் ரீட் பண்ண பண்ண ஸ்டூடெண்ட்ஸ் ரிப்பீட் பண்ணணும். இப்போ ஸ்டூடெண்ட்ஸை ரெண்டு குரூப்பாக டிவைட் பண்ணி ஏ டீமுக்கு சிங்குலர் நவுன்ஸையும் பி டீமுக்கு ப்ளூரல் நவுன்ஸையும் கொடுத்துட்றணும். இப்போ ஏ டீம்லேருந்து ஒரு ஸ்டூடெண்ட் வந்து "This is an axe" அப்படின்னு சொல்ல, பி டீமில் அதுக்குரிய ப்ளூரல் நவுன் வச்சுருக்கிறவங்க "These are oxen" அப்படின்னு சொல்லணும். எல்லா கார்ட்ஸையும் இதே போல் ப்ராக்டிஸ் பண்ணணும். ஃபோர்த்து ஸ்டாண்டர்ட் டெக்ஸ்ட் புக்கில் பேஜ் நம்பர் 83, 84இல் இருக்கிற ஸ்பெல்லிங் ரூல்ஸை நாம் அவங்களுக்கு சொல்லித்தரணும். இதோட டே 3க்கான ஆக்டிவிட்டீஸ் முடியுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் போடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. இப்போ டே 4, ஒன் அண்ட் மெனி ஆக்டிவிட்டியை ப்ராக்டிஸ் பண்ணணும். Large group activity, reinforcing one and many. நம்ம டிஹெச்பி அனெக்ஷரில் உள்ள இந்த சாண்ட்டை கிளாஸ் ரூமில் ஒட்டி நாம் சொல்ல சொல்ல ஸ்டூடெண்ட்ஸ் ரிப்பீட் பண்ணணும். Large group activity, reinforcing one and many, Pelmanism. இந்த வேர்ட் கார்ட்ஸை எல்லாம் நல்லா ஷஃபிள் பண்ணி தரையில் கவுத்தி வச்சிடணும். ஸ்டூடெண்ட்ஸை அதை சுற்றி வட்டமாக உட்கார வச்சுட்டு ஏதாச்சும் ரெண்டு ஸ்டூடெண்ட்ஸை கூப்பிடணும். அவங்க ஒவ்வொருத்தரும் ரெண்டு ரெண்டு கார்ட்ஸை எடுத்து பார்த்து மேட்சிங் கார்டாக இருந்தால் சத்தமாக ரீட் பண்ணிவிட்டு கார்ட்ஸை அவங்க கொண்டு போயிடலாம். வேர்ட் கார்ட்ஸ் மேட்ச் ஆகலைன்னா அதே இடத்துலையே அவங்க கவுத்தி வச்சிடணும். கார்ட்ஸ் பூரா மேட்ச் ஆகிற வரையிலும் கேமை கண்டினியூ பண்ணணும். மேட்சிங் கார்ட்ஸ் வச்சுருக்கிறவங்க அதை சென்டென்ஸாக ஃபார்ம் பண்ணி சொல்லணும். எக்ஸாம்பிளுக்கு "There is a man", "There are five men" இந்த மாதிரி. டைம் இருந்துச்சுன்னா நாம் இங்கிலீஷ் லாங்குவேஜ் கிட்டில் உள்ள ப்ளூரல் லிஃப்டப்ஸ் கேமை விளையாடலாம். இதோட இந்த யூனிட் முடியுது. அடுத்த வீடியோவில் நாம் சந்திக்கலாம். Thank you friends, see you soon.